மற்றுமோர் அண்மை செய்தி. மூத்த தலைவர் செங்கோட்டையன் தனது ஆதரவாளர்களோடு தனியாக ஆலோசனை முடிவு செய்திருக்கிறாரா என்ற கேள்வி தற்போது எழுந்துள்ளது. மூத்த தலைவர் செங்கோட்டையன் தனது ஆதரவாளர்களோடு தனியாக ஆலோசனை நடத்த முடிவு செய்துள்ளாரா என்ற கேள்வியும் தற்போது எழுந்துள்ளது. erode மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள செங்கோட்டையன் இல்லத்தில் ஆதரவாளர்கள் குவிந்து வரும் நிலையில் இந்த கேள்வி தற்போது எழுப்பப்பட்டுள்ளது. அத்திக்கடவு அவிநாசி திட்ட பாராட்டு விழாவில் எம்ஜிஆர் ஜெயலலிதா படங்கள் புறக்கணிக்கப்பட்டதால் செங்கோட்டையன் அதிருப்தியில் இருந்துள்ளார். எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அதிமுகவுக்குள் தனி அணியை உருவாக்குகிறாரா செங்கோட்டையன்? செங்கோட்டையனின் அதிருப்திக்கு பின் அவரை சமாளிக்க எந்தவித பேச்சுவார்த்தையும் நடத்தவில்லை என அவரது ஆதரவாளர்கள் ஆதங்கத்தை வெளிப்படுத்தியுள்ளனர். அதிமுகவில் அதிகரித்திருக்கும் இந்த உட்கட்சி பூசல் தொடர்பாக கூடுதல் விவரங்களை பதிவு செய்ய நமது தலைமை செய்தியாளர் விக்னேஷ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் விக்னேஷ், என்ன நடக்கிறது அதிமுகவில்? விரிவான விவரங்களை பதிவு செய்யலாம்.
அதிமுகவில் ஏற்கனவே பல்வேறு கட்ட உட்கட்சி பூசல் தொடர்ந்து அதிகரித்து வரக்கூடிய சூழலில் அதிமுகவினுடைய மூத்த தலைவரும் முன்னாள் அமைச்சருமான செங்கோட்டையன் தன்னுடைய ஆதரவாளர்களோடு erode டில் இருக்கக்கூடிய கோபிச்செட்டிப்பாளையத்தில் தனது இல்லத்தில் ஆலோசனை நடத்தியிருக்கக்கூடிய காட்சிகள் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்பாக அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை வெற்றிகரமாக செயல்படுத்தியதாக கூறி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமிக்கு அன்னூர் பகுதியில் ஒரு பாராட்டு விழா ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதில் எடப்பாடி பழனிசாமி கலந்து கொண்டிருந்த நிலையில் அந்த நிகழ்வில் அந்த திட்டத்திற்கு அடித்தளமிட்ட அடிப்படையான நிதியை ஒதுக்கிய மறைந்த முதலமைச்சர்கள் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா ஆகிய இருவருடைய படங்கள் புறக்கணிக்கப்பட்டிருப்பதாக கூறி அந்த நிகழ்வையும் புறக்கணிப்பதாக கூறி அதிமுகவினுடைய மூத்த தலைவர் செங்கோட்டையன் ஒரு பரபரப்பான ஒரு பேட்டியை அளித்திருந்தார். அந்த பேட்டிக்கு பின்னரே அதிமுகவில் செங்கோட்டையன் தலைமையில் புதிய அணி உருவாகிறதா, அதிமுகவில் உட்கட்சி பூசல் மேலும் வலுவடைகிறதா என்பது தொடர்பான பல்வேறு விமர்சனங்களும் எழ தொடங்கின. அரசியல் விமர்சகர்களும் தங்களுடைய பல்வேறு விதமான கருத்துக்களையும் பரப்பி வந்தார்கள். இந்த நிலையில் செங்கோட்டையனை சமாதானப்படுத்துவதற்கோ அல்லது மூத்த அமைச்சர்களை அனுப்பி பேச்சுவார்த்தை நடத்துவதற்கோ அதிமுக பொதுச் செயலர் எடப்பாடி கே பழனிசாமி எந்த விதமான நடவடிக்கையும் மேற்கொள்ளாத நிலையில் இந்த உட்கட்சி பூசல் என்பது மேலும் பூதாகரமாகி இன்று காலை செங்கோட்டையன் தலைமையில் அவருடைய ஆதரவாளர்கள் தன்னுடைய இல்லத்தில் குவியுமாறு அழைப்பு விடப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருந்தன. அதன் அடிப்படையில் செங்கோட்டையனுடைய இல்லத்தில் 100க்கும் அதிகமான erode மாவட்டத்தைச் சேர்ந்த அதிமுகவினுடைய கிளை, ஒன்றிய, நகர உள்ளிட்ட பல்வேறு பொறுப்புகளில் வகிக்கக்கூடிய நிர்வாகிகள் செங்கோட்டையன் இல்லத்தை நோக்கி படையெடுக்க தொடங்கியிருக்கிறார்கள். தற்போது செங்கோட்டையன் அந்த இல்லத்திற்கு வருகை தந்த போது சில தகவல்களை பரிமாறி சென்றிருக்கிறார். அதன் அடிப்படையில் அதிமுகவினரை பொறுத்தவரையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக நடைபெற்ற அந்த பாராட்டு விழா பிரச்சனை என்பது அன்றைய தினமே முடிந்துவிட்டது. அது தொடர்பாக யாரும் இனி பேச தேவையில்லை என்ற ஒரு கருத்தை பகிர்ந்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் தன்னை நாள்தோறும் 100க்கும் அதிகமான நிர்வாகிகள் சந்திக்க வருவார்கள் எனவும் தற்போது எழுந்திருக்கக்கூடிய இந்த பிரச்சனையின் காரணமாக வரக்கூடிய நிர்வாகிகளை வாசலுக்கு வெளியே நிற்க வைக்க வேண்டாம் என்பதை கருத்தில் கொண்டே அவர்கள் வீட்டிற்குள் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் ஒரு தகவலை பகிர்ந்திருக்கிறார். மேலும் இந்த எடப்பாடி பழனிசாமிக்கு நடைபெற்ற பாராட்டு விழா என்பது அந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம் நடைபெற்ற பாராட்டு விழாவோடு நிறைவடைந்து விட்டதாகவும் அதை பற்றி இனி பேச தேவையில்லை என்ற ஒரு தகவலையும் பகிர்ந்திருக்கிறார். இருந்தாலும் கூட அண்மை காலமாகவே நடைபெற்ற கள ஆய்வில் தொடங்கி அதிமுகவில் உட்கட்சி பூசல் என்பது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. மேலும் மேற்கு மண்டலத்தை பொறுத்தவரையில் ஒரு சக்தி வாய்ந்த தலைவராக பல்வேறு சட்டமன்ற உறுப்பினர்களுடைய ஆதரவு பெற்றவராக இருக்கக்கூடிய அதிமுக மூத்த தலைவர் செங்கோட்டையனுக்கு ஆதரவாக அவருடைய நிர்வாகிகள் அவருடைய இல்லம் முன்பாக திரண்டிருப்பது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக தற்போது மாறி இருக்கிறது. திவ்யா.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ். அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தற்போது பேசிய காட்சிகளை நாம் பார்க்கலாம்.
இருங்க இருங்க. இன்னைக்கு கோபிச்செட்டிப்பாளையம், நாளைக்கு அந்தியூர்.
லைவ்ல போட்டுருக்கேன்.
இந்த நோட்டீஸ் இல்லை, இந்த 3 4 நாள் நான் இல்லைங்க.
இல்ல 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 இல்ல.
இன்னைக்கு பச்சேஸ்வரர் கோயிலுக்கு இப்போ தான் வரேன். நீங்கள் பாட்டுக்கு ஆலோசனை கூட்டம்னு போட்டு விடுறீங்க, என்ன தான் பண்ணுறது?
இல்ல ஆலோசனை இல்லைண்ணே, நம்மளை பார்க்க வந்திருக்காங்களே ரெகுலரா.
அதை பார்க்க பொதுக்கூட்டங்கிறதுக்கு வந்து நோட்டீஸ் கொடுக்க வராங்க. நம்ம வீட்டில் என்னமே 100 பேர் இருந்தே இல்லையா என்னைக்குமே?
இருக்காங்க.
இன்ன வரைக்கும் இல்லைங்களான்னு கேட்குறேன்.
இருந்தாங்க.
என்னைக்கு 100 பேர் 200 பேர் நம்ம வீட்டுக்கு வருவாங்க, காஃபி சாப்பிடுவாங்க, உங்களுக்கு தெரியும். யூனியன் ஆஃபீஸில் கூட்ட க்ரௌடு வந்துட்டு தான் இருக்குது, சேர் போடுவோம். எனக்கு கேளுங்க, நான் தயவு செஞ்சு நீங்கள் மட்டும் நியூஸை பரப்பாதீங்க.
இல்லைண்ணே அண்ணனோட இல்ல அண்ணன் அண்ணன் இல்ல இல்ல அண்ணன் இல்ல இல்ல அண்ணன் சொன்ன ரெண்டு வார்த்தை அண்ணன்
பாருங்க, தயவு செஞ்சு உங்களை கேட்டுக்கிறது பாருங்க, நான் சொல்கிறது 2 நிமிஷம் கேளுங்க. அதெல்லாம் அதோட பிடிச்சது. ஆமாம், ரொம்ப நோட்டீஸ் கொடுக்குறீங்க.
இல்ல அண்ணன் சொன்ன ரெண்டு வார்த்தை தான் இன்னைக்கு. ஒரே நாள்ல
இருங்க இருங்க. இன்னைக்கு கோபிச்செட்டிப்பாளையம், நாளைக்கு அந்தியூர்.
லைவ்ல போட்டுருக்கேன்.
இந்த நோட்டீஸ் இல்லை, இந்த 3 4 நாள் நான் இல்லைங்க.
இல்ல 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 இல்ல.
இன்னைக்கு பச்சேஸ்வரர் கோயிலுக்கு இப்போ தான் வரேன். நீங்கள் பாட்டுக்கு ஆலோசனை கூட்டம்னு போட்டு விடுறீங்க, என்ன தான் பண்ணுறது?
இல்ல ஆலோசனை இல்லைண்ணே, நம்மளை பார்க்க வந்திருக்காங்களே ரெகுலரா.
அதை பார்க்க பொதுக்கூட்டங்கிறதுக்கு வந்து நோட்டீஸ் கொடுக்க வராங்க. நம்ம வீட்டில் என்னமே 100 பேர் இருந்தே இல்லையா என்னைக்குமே?
இருக்காங்க.
இன்ன வரைக்கும் இல்லைங்களான்னு கேட்குறேன்.
இருந்தாங்க.
என்னைக்கு 100 பேர் 200 பேர் நம்ம வீட்டுக்கு வருவாங்க, காஃபி சாப்பிடுவாங்க, உங்களுக்கு தெரியும். யூனியன் ஆஃபீஸில் கூட்ட க்ரௌடு வந்துட்டு தான் இருக்குது, சேர் போடுவோம். எனக்கு கேளுங்க, நான் தயவு செஞ்சு நீங்கள் மட்டும் நியூஸை பரப்பாதீங்க.
இல்லைண்ணே அண்ணனோட இல்ல அண்ணன் அண்ணன் இல்ல இல்ல அண்ணன் இல்ல இல்ல அண்ணன் சொன்ன ரெண்டு வார்த்தை அண்ணன்
பாருங்க, தயவு செஞ்சு உங்களை கேட்டுக்கிறது பாருங்க, நான் சொல்கிறது 2 நிமிஷம் கேளுங்க. அதெல்லாம் அதோட பிடிச்சது. ஆமாம்.
இல்ல அண்ணன் சொன்ன ரெண்டு வார்த்தை.
விளம்பர இடைவெளிக்கு பிறகு செய்திகள் தொடரும். தொடர்ந்து இணைந்திருங்கள் tamiljanam செய்திகளோடு.
Introducing Dazzler iCredible Eyeliner. Matte black, waterproof, no flaking, no fading. Dazzler iCredible Eyeliner. Boundless expressions.
வாங்க அருண் சார், 1 வீக் கதவும் ஜன்னலும் ஃபிக்ஸ்.
எப்படி சார்?
அதான் இருக்கே சிம்டாஸ்ட்ரிக்ஸ்.
ஆமா சார், கோடிக்கணக்கான மக்கள் நம்புற Simtastrix every month 1 lakh installations across India பண்றாங்க.
அதோட 20 வருஷம் வாரண்டி பீரியடும் வருது. அப்போ சிம்டாஸ்ட்ரிக்ஸ்
fix.
Simtastrix doors and window solutions.
Introducing matte perfection with a Dazzler All-Day Lip Color. Stunning shades that are transfer-proof. Available in 40 plus shades.
Erode மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள செங்கோட்டையன் இல்லத்தில் ஆதரவாளர்கள் குவிந்து வரும் நிலையில் இந்த கேள்வி தற்போது எழுப்பப்பட்டுள்ளது. அத்திக்கடவு அவிநாசி திட்ட பாராட்டு விழாவில் எம்ஜிஆர், ஜெயலலிதா படங்கள் புறக்கணிக்கப்பட்டதால் செங்கோட்டையன் அதிருப்தியில் இருந்துள்ளார். எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அதிமுகவுக்குள் தனி அணியை உருவாக்குகிறாரா செங்கோட்டையன்? செங்கோட்டையனின் அதிருப்திக்கு பின் அவரை சமாளிக்க எந்தவித பேச்சுவார்த்தையும் நடத்தவில்லை என அவரது ஆதரவாளர்கள் ஆதங்கத்தை வெளிப்படுத்தியுள்ளனர். அதிமுகவில் அதிகரித்திருக்கும் இந்த உட்கட்சி பூசல் தொடர்பாக கூடுதல் விவரங்களை பதிவு செய்ய நமது தலைமை செய்தியாளர் விக்னேஷ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் விக்னேஷ், என்ன நடக்கிறது அதிமுகவில்? விரிவான விவரங்களை பதிவு செய்யலாம்.
அதிமுகவில் ஏற்கனவே பல்வேறு கட்ட உட்கட்சி பூசல் தொடர்ந்து அதிகரித்து வரக்கூடிய சூழலில் அதிமுகவினுடைய மூத்த தலைவரும் முன்னாள் அமைச்சருமான செங்கோட்டையன் தன்னுடைய ஆதரவாளர்களோடு erode டில் இருக்கக்கூடிய கோபிச்செட்டிப்பாளையத்தில் தனது இல்லத்தில் ஆலோசனை நடத்தியிருக்கக்கூடிய காட்சிகள் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்பாக அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை வெற்றிகரமாக செயல்படுத்தியதாக கூறி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமிக்கு அன்னூர் பகுதியில் ஒரு பாராட்டு விழா ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதில் எடப்பாடி பழனிசாமி கலந்து கொண்டிருந்த நிலையில் அந்த நிகழ்வில் அந்த திட்டத்திற்கு அடித்தளமிட்ட அடிப்படையான நிதியை ஒதுக்கிய மறைந்த முதலமைச்சர்கள் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா ஆகிய இருவருடைய படங்கள் புறக்கணிக்கப்பட்டிருப்பதாக கூறி அந்த நிகழ்வையும் புறக்கணிப்பதாக கூறி அதிமுகவினுடைய மூத்த தலைவர் செங்கோட்டையன் ஒரு பரபரப்பான ஒரு பேட்டியை அளித்திருந்தார். அந்த பேட்டிக்கு பின்னரே அதிமுகவில் செங்கோட்டையன் தலைமையில் புதிய அணி உருவாகிறதா, அதிமுகவில் உட்கட்சி பூசல் மேலும் வலுவடைகிறதா என்பது தொடர்பான பல்வேறு விமர்சனங்களும் எழ தொடங்கின. அரசியல் விமர்சகர்களும் தங்களுடைய பல்வேறு விதமான கருத்துக்களையும் பரப்பி வந்தார்கள். இந்த நிலையில் செங்கோட்டையனை சமாதானப்படுத்துவதற்கோ அல்லது மூத்த அமைச்சர்களை அனுப்பி பேச்சுவார்த்தை நடத்துவதற்கோ அதிமுக பொதுச் செயலர் எடப்பாடி கே பழனிசாமி எந்த விதமான நடவடிக்கையும் மேற்கொள்ளாத நிலையில் இந்த உட்கட்சி பூசல் என்பது மேலும் பூதாகரமாகி இன்று காலை செங்கோட்டையன் தலைமையில் அவருடைய ஆதரவாளர்கள் தன்னுடைய இல்லத்தில் குவியுமாறு அழைப்பு விடப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருந்தன. அதன் அடிப்படையில் செங்கோட்டையனுடைய இல்லத்தில் 100க்கும் அதிகமான erode மாவட்டத்தைச் சேர்ந்த அதிமுகவினுடைய கிளை, ஒன்றிய, நகர உள்ளிட்ட பல்வேறு பொறுப்புகளில் வகிக்கக்கூடிய நிர்வாகிகள் செங்கோட்டையன் இல்லத்தை நோக்கி படையெடுக்க தொடங்கியிருக்கிறார்கள். தற்போது செங்கோட்டையன் அந்த இல்லத்திற்கு வருகை தந்த போது சில தகவல்களை பரிமாறி சென்றிருக்கிறார். அதன் அடிப்படையில் அதிமுகவினரை பொறுத்தவரையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக நடைபெற்ற அந்த பாராட்டு விழா பிரச்சனை என்பது அன்றைய தினமே முடிந்துவிட்டது. அது தொடர்பாக யாரும் இனி பேச தேவையில்லை என்ற ஒரு கருத்தை பகிர்ந்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் தன்னை நாள்தோறும் 100க்கும் அதிகமான நிர்வாகிகள் சந்திக்க வருவார்கள் எனவும் தற்போது எழுந்திருக்கக்கூடிய இந்த பிரச்சனையின் காரணமாக வரக்கூடிய நிர்வாகிகளை வாசலுக்கு வெளியே நிற்க வைக்க வேண்டாம் என்பதை கருத்தில் கொண்டே அவர்கள் வீட்டிற்குள் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் ஒரு தகவலை பகிர்ந்திருக்கிறார். மேலும் இந்த எடப்பாடி பழனிசாமிக்கு நடைபெற்ற பாராட்டு விழா என்பது அந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம் நடைபெற்ற பாராட்டு விழாவோடு நிறைவடைந்து விட்டதாகவும் அதை பற்றி இனி பேச தேவையில்லை என்ற ஒரு தகவலை பகிர்ந்திருக்கிறார். இருந்தாலும் கூட அண்மை காலமாகவே நடைபெற்ற கள ஆய்வில் தொடங்கி அதிமுகவில் உட்கட்சி பூசல் என்பது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. மேலும் மேற்கு மண்டலத்தை பொறுத்தவரையில் ஒரு சக்தி வாய்ந்த தலைவராக பல்வேறு சட்டமன்ற உறுப்பினர்களுடைய ஆதரவு பெற்றவராக இருக்கக்கூடிய அதிமுக மூத்த தலைவர் செங்கோட்டையனுக்கு ஆதரவாக அவருடைய நிர்வாகிகள் அவருடைய இல்லம் முன்பாக திரண்டிருப்பது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக தற்போது மாறி இருக்கிறது. திவ்யா.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ். அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தற்போது பேசிய காட்சிகளை நாம் பார்க்கலாம்.
இருங்க. இன்னைக்கு கோபிச்செட்டிப்பாளையம், நாளைக்கு அஞ்சு வரும்.
லைவ்ல போட்டுருக்கு.
இந்த நோட்டீஸ் என்ன 3-4 நாள் நான் இல்லைங்க.
இல்ல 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 இல்ல
இன்னைக்கு பச்சையப்பர் கோயிலுக்கு இப்போ தான் வரேன். நீங்கள் பாட்டுக்கு ஆலோசனை கூட்டம்னு போட்டு விடுறீங்க. என்ன தான் பண்ணுறது?
இல்ல, ஆலோசனை இல்லைண்ணே, நம்மளை பார்க்க வந்திருக்காங்களே ரெகுலரா.
அதை பார்க்க பொதுக்கூட்டம் எதுக்கு வந்து நோட்டீஸ் கொடுக்க வராங்க. நம்ம வீட்டில் என்னமே 100 பேர் இருந்ததா இல்லையா என்னைக்குமே?
இருக்கேன்
இன்ன வரைக்கும் இல்லைங்களான்னு கேட்குறேன்.
இருந்தாங்க.
என்னைக்கு 100 பேர் 200 பேர் நம்ம வீட்டுக்கு வருவாங்க, காஃபி சாப்பிடுவாங்க, உங்களுக்கு தெரியும். யூனியன் ஆஃபீஸில் கூட்ட க்ரௌடு வந்துட்டு தான் இருக்குது, சேர் போடுவோம். என்ன கேளுங்க.
இல்லைண்ணே, அண்ணனோட
நான் தயவு செஞ்சு நீங்கள் மட்டும் நியூஸை பரப்பாதீங்க.
இல்ல அண்ணன் அண்ணன் இல்ல இல்ல அண்ணன் இல்ல இல்ல அண்ணன் சொன்ன ரெண்டு வார்த்தை அண்ணன்
பாருங்க, தயவு செஞ்சு உங்களை கேட்டுக்கிறது பாருங்க. நான் சொல்கிறது 2 நிமிஷம் கேளுங்க. அதெல்லாம் அதோட முடிஞ்சது. ஆமாம், ரொம்ப நோட்டீஸ்
இல்ல அண்ணன் சொன்ன ரெண்டு வார்த்தை தான் இன்னைக்கு.
இல்ல, ஒரே நாள்ல லைவ் போட்டு
இருங்க இருங்க. இன்னைக்கு கோபிச்செட்டிப்பாளையம், நாளைக்கு அந்தியூர். இந்த நோட்டீஸ் இந்த 3-4 நாள் நான் இல்லைங்க.
இல்ல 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 இல்ல
இன்னைக்கு பர்ச்சேஸ் கோயிலுக்கு இப்போ தான் வரேன். நீங்கள் பாட்டுக்கு ஆலோசனை கூட்டம்னு போட்டு விடுறீங்க, என்னதான் பண்ணுறது?
இல்ல, ஆலோசனை இல்லைண்ணே, நம்மள பார்க்க வந்திருக்காங்களா ரெகுலரா?
அதை பார்க்க பொதுக்கூட்டங்கிறதுக்கு வந்து நோட்டீஸ் கொடுக்க வராங்க. நம்ம வீட்டில் என்னமோ 100 பேர் இருந்தா இல்லையா என்னைக்குமே?
இருக்கேன்.
இன்ன வரைக்கும் இல்லைங்களான்னு கேட்குறேன்.
இருந்தாங்க.
என்னைக்கு 100 பேர் 200 பேர் நம்ம வீட்டுக்கு வருவாங்க, காஃபி சாப்பிடுவாங்க, உங்களுக்கு தெரியும். யூனியன் ஆஃபீஸில் கூட்ட க்ரௌடு வந்துட்டு தான் இருக்குது, சேர் போடுவோம். நீங்கள் கேளுங்க.
இல்லண்ணே, அண்ணனோட
நான் தயவுசெஞ்சு நீங்கள் மட்டும் நியூஸை பரப்பாதீங்க.
இல்ல அண்ணன் அண்ணன் இல்ல இல்ல அண்ணன் இல்ல இல்ல அண்ணன் சொன்ன ரெண்டு வார்த்தை அண்ணன்
பாருங்க, தயவு செஞ்சு உங்களை கேட்டுக்கிறது பாருங்க. நான் சொல்கிறது 2 நிமிஷம் கேளுங்க. அதெல்லாம் அதோடு பிடிச்சது. ஆமாம்.
இல்ல அண்ணன் சொன்ன ரெண்டு வார்த்தை.
விளம்பர இடைவெளிக்கு பிறகு செய்திகள் தொடரும். தொடர்ந்து இணைந்திருங்கள் tamiljanam செய்திகளோடு.
Introducing Dazzler iCredible Eyeliner. Matte Black, waterproof, no flaking, no fading. Dazzler iCredible Eyeliner. Boundless expressions.
வாங்க அருண் சார், 1 வீக் கதவும் ஜன்னலும் ஃபிக்ஸ்.
அதான் இருக்கே சிம்டாஸ்ட்ரிக்ஸ்.
ஆமா சார், கோடிக்கணக்கான மக்கள் நம்புற Simtastrix every month 1 lakh installations across India பண்றாங்க.
அதோட 20 வருஷம் வாரண்டி பீரியடும் வருது. அப்போ சிம்டாஸ்ட்ரிக்ஸ்
Simtastrix doors and window solutions.
Introducing matte perfection with a Dazzler All Day Lip Color. Stunning sheets that are transfer proof. Available in 40 plus shades.
செய்ய நமது தலைமை செய்தியாளர் விக்னேஷ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் விக்னேஷ், என்ன நடக்கிறது அதிமுகவில்? விரிவான விவரங்களை பதிவு செய்யலாம்.
அதிமுகவில் ஏற்கனவே பல்வேறு கட்ட உட்கட்சி பூசல் தொடர்ந்து அதிகரித்து வரக்கூடிய சூழலில் அதிமுகவினுடைய மூத்த தலைவரும் முன்னாள் அமைச்சருமான செங்கோட்டையன் தன்னுடைய ஆதரவாளர்களோடு erode டில் இருக்கக்கூடிய கோபிச்செட்டிப்பாளையத்தில் தனது இல்லத்தில் ஆலோசனை நடத்தியிருக்கக்கூடிய காட்சிகள் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்பாக அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை வெற்றிகரமாக செயல்படுத்தியதாக கூறி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமிக்கு அன்னூர் பகுதியில் ஒரு பாராட்டு விழா ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதில் எடப்பாடி பழனிசாமி கலந்து கொண்டிருந்த நிலையில் அந்த நிகழ்வில் அந்த திட்டத்திற்கு அடித்தளமிட்ட அடிப்படையான நிதியை ஒதுக்கிய மறைந்த முதலமைச்சர்கள் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா ஆகிய இருவருடைய படங்கள் புறக்கணிக்கப்பட்டிருப்பதாக கூறி அந்த நிகழ்வையும் புறக்கணிப்பதாக கூறி அதிமுகவினுடைய மூத்த தலைவர் செங்கோட்டையன் ஒரு பரபரப்பான ஒரு பேட்டியை அளித்திருந்தார். அந்த பேட்டிக்கு பின்னரே அதிமுகவில் செங்கோட்டையன் தலைமையில் புதிய அணி உருவாகிறதா, அதிமுகவில் உட்கட்சி பூசல் மேலும் வலுவடைகிறதா என்பது தொடர்பான பல்வேறு விமர்சனங்களும் எழ தொடங்கின. அரசியல் விமர்சகர்களும் தங்களுடைய பல்வேறு விதமான கருத்துக்களையும் பரப்பி வந்தார்கள். இந்த நிலையில் செங்கோட்டையனை சமாதானப்படுத்துவதற்கோ அல்லது மூத்த அமைச்சர்களை அனுப்பி பேச்சுவார்த்தை நடத்துவதற்கோ அதிமுக பொதுச் செயலர் எடப்பாடி கே பழனிசாமி எந்த விதமான நடவடிக்கையும் மேற்கொள்ளாத நிலையில் இந்த உட்கட்சி பூசல் என்பது மேலும் பூதாகரமாகி இன்று காலை செங்கோட்டையன் தலைமையில் அவருடைய ஆதரவாளர்கள் தன்னுடைய இல்லத்தில் குவியுமாறு அழைப்பு விடப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருந்தன. அதன் அடிப்படையில் செங்கோட்டையனுடைய இல்லத்தில் 100க்கும் அதிகமான erode மாவட்டத்தைச் சேர்ந்த அதிமுகவினுடைய கிளை, ஒன்றிய, நகர உள்ளிட்ட பல்வேறு பொறுப்புகளில் வகிக்கக்கூடிய நிர்வாகிகள் செங்கோட்டையன் இல்லத்தை நோக்கி படையெடுக்க தொடங்கியிருக்கிறார்கள். தற்போது செங்கோட்டையன் அந்த இல்லத்திற்கு வருகை தந்த போது சில தகவல்களை பரிமாறி சென்றிருக்கிறார். அதன் அடிப்படையில் அதிமுகவினரை பொறுத்தவரையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக நடைபெற்ற அந்த பாராட்டு விழா பிரச்சனை என்பது அன்றைய தினமே முடிந்துவிட்டது. அது தொடர்பாக யாரும் இனி பேச தேவையில்லை என்ற ஒரு கருத்தை பகிர்ந்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் தன்னை நாள்தோறும் 100க்கும் அதிகமான நிர்வாகிகள் சந்திக்க வருவார்கள் எனவும், தற்போது எழுந்திருக்கக்கூடிய இந்த பிரச்சனையின் காரணமாக வரக்கூடிய நிர்வாகிகளை வாசலுக்கு வெளியே நிற்க வைக்க வேண்டாம் என்பதை கருத்தில் கொண்டே அவர்கள் வீட்டிற்குள் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் ஒரு தகவலை பகிர்ந்திருக்கிறார். மேலும் இந்த எடப்பாடி பழனிசாமிக்கு நடைபெற்ற பாராட்டு விழா என்பது அந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம் நடைபெற்ற பாராட்டு விழாவோடு நிறைவடைந்து விட்டதாகவும் அதை பற்றி இனி பேச தேவையில்லை என்ற ஒரு தகவலையும் பகிர்ந்திருக்கிறார். இருந்தாலும் கூட அண்மை காலமாகவே நடைபெற்ற கள ஆய்வில் தொடங்கி அதிமுகவில் உட்கட்சி பூசல் என்பது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. மேலும் மேற்கு மண்டலத்தை பொறுத்தவரையில் ஒரு சக்தி வாய்ந்த தலைவராக பல்வேறு சட்டமன்ற உறுப்பினர்களுடைய ஆதரவு பெற்றவராக இருக்கக்கூடிய அதிமுக மூத்த தலைவர் செங்கோட்டையனுக்கு ஆதரவாக அவருடைய நிர்வாகிகள் அவருடைய இல்லம் முன்பாக திரண்டிருப்பது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக தற்போது மாறி இருக்கிறது. திவ்யா.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ். அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தற்போது பேசிய காட்சிகளை நாம் பார்க்கலாம்.
இருங்க. இன்னைக்கு கோபிச்செட்டிப்பாளையம், நாளைக்கு 5 வரும்.
லைவ் போட்டு.
இந்த நோட்டீஸ் இல்லை, இந்த 3 4 நாள் நான் இல்லைங்க.
இல்ல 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 இல்ல
இன்னைக்கு பச்சையப்பர் கோயிலுக்கு இப்போ தான் வரேன். நீங்கள் பாட்டுக்கு ஆலோசனை கூட்டம்னு போட்டு விடுறீங்க, என்ன தான் பண்ணுறது?
இல்ல ஆலோசனை இல்லைண்ணே, நம்மளை பார்க்க வந்திருக்காங்களா ரெகுலரா?
ஆனால் பார்க்க பொதுக்கூட்டம் எதுக்கு வந்து நோட்டீஸ் கொடுக்க வராங்க. நம்ம வீட்டில் என்னமோ 100 பேர் இருந்தா இல்லையா என்றைக்குமே?
இருக்கிறேன்.
இன்ன வரைக்கும் இல்லைங்களான்னு கேட்குறேன்.
இருந்தாங்க.
என்னைக்கு 100 பேர் 200 பேர் நம்ம வீட்டுக்கு வருவாங்க, காஃபி சாப்பிடுவாங்க, உங்களுக்கு தெரியும். யூனியன் ஆஃபீஸில் கூட்ட க்ரௌடு வந்துட்டு தான் இருக்குது, சேர் போடுவோம். என்ன கேளுங்க.
இல்லைண்ணே, அண்ணனோட
ஆனால் தயவுசெஞ்சு நீங்கள் மட்டும் நியூஸை பரப்பாதீங்க.
இல்ல அண்ணன் அண்ணன் இல்ல இல்ல அண்ணன் இல்ல இல்ல அண்ணன் சொன்ன ரெண்டு வார்த்தை அண்ணன்
பாருங்க, தயவு செஞ்சு உங்களை கேட்டுக்கிறது பாருங்க. நான் சொல்கிறது 2 நிமிஷம் கேளுங்க. அதெல்லாம் அதோட பிடிச்சது. ஆமாம், ரொம்ப நோட்டீஸ் கொடுக்குறீங்க.
இல்ல அண்ணன் சொன்ன ரெண்டு வார்த்தை தான் இன்னைக்கு. லைவ்ல
இருங்க. இன்னைக்கு கோபிச்செட்டிப்பாளையம், நாளைக்கு 5 வரும்.
லைவ் போட்டு.
இந்த நோட்டீஸ் இல்லை, இந்த 3 4 நாள் நான் இல்லைங்க.
இல்ல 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 இல்ல
இன்னைக்கு பச்சையப்பர் கோயிலுக்கு இப்போ தான் வரேன். நீங்கள் பாட்டுக்கு ஆலோசனை கூட்டம்னு போட்டு விடுறீங்க, என்ன தான் பண்ணுறது?
இல்ல ஆலோசனை இல்லைண்ணே, நம்மளை பார்க்க வந்திருக்காங்களா ரெகுலரா?
ஆனால் பார்க்க பொதுக்கூட்டம் எதுக்கு வந்து நோட்டீஸ் கொடுக்க வராங்க. நம்ம வீட்டில் என்னமோ 100 பேர் இருந்தா இல்லையா என்றைக்குமே?
இருக்கிறேன்.
இன்ன வரைக்கும் இல்லைங்களான்னு கேட்குறேன்.
இருந்தாங்க.
என்னைக்கு 100 பேர் 200 பேர் நம்ம வீட்டுக்கு வருவாங்க, காஃபி சாப்பிடுவாங்க, உங்களுக்கு தெரியும். யூனியன் ஆஃபீஸில் கூட்ட க்ரௌடு வந்துட்டு தான் இருக்குது, சேர் போடுவோம். என்ன கேளுங்க.
இல்லைண்ணே, அண்ணனோட
ஆனால் தயவுசெஞ்சு நீங்கள் மட்டும் நியூஸை பரப்பாதீங்க.
இல்ல அண்ணன் அண்ணன் இல்ல இல்ல அண்ணன் இல்ல இல்ல அண்ணன் சொன்ன ரெண்டு வார்த்தை அண்ணன்
பாருங்க, தயவு செஞ்சு உங்களை கேட்டுக்கிறது பாருங்க. நான் சொல்கிறது 2 நிமிஷம் கேளுங்க. அதெல்லாம் அதோட பிடிச்சது. ஆமாம்.
இல்ல அண்ணன் சொன்ன ரெண்டு வார்த்தை.
விளம்பர இடைவெளிக்கு பிறகு செய்திகள் தொடரும். தொடர்ந்து இணைந்து அதிமுகவில் அதிகரித்திருக்கும் இந்த உட்கட்சி பூசல் தொடர்பாக கூடுதல் விவரங்களை பதிவு செய்ய நமது தலைமை செய்தியாளர் விக்னேஷ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் விக்னேஷ், என்ன நடக்கிறது அதிமுகவில்? விரிவான விவரங்களை பதிவு செய்யலாம்.
அதிமுகவில் ஏற்கனவே பல்வேறு கட்ட உட்கட்சி பூசல் தொடர்ந்து அதிகரித்து வரக்கூடிய சூழலில் அதிமுகவினுடைய மூத்த தலைவரும் முன்னாள் அமைச்சருமான செங்கோட்டையன் தன்னுடைய ஆதரவாளர்களோடு Erode டில் இருக்கக்கூடிய கோபிச்செட்டிப்பாளையத்தில் தனது இல்லத்தில் ஆலோசனை நடத்தியிருக்கக்கூடிய காட்சிகள் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்பாக அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை வெற்றிகரமாக செயல்படுத்தியதாக கூறி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமிக்கு அன்னூர் பகுதியில் ஒரு பாராட்டு விழா ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.